தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாயிரம் ஐந்து. திருமூலர் வரலாறு பாடல் தொண்ணூறு. ஞேயத்தை ஞானத்தை ஞாது உருவத்தினை மாயத்தை மா மாயை தன்னில் வரும் பறை ஆயத்தை அச்சிவன் தன்னை யகோசர வீயத்தை முற்றும் விளக்கியிட்டேனே. விளக்கம்: உணர்வினால் அறியப்பட வேண்டிய இறைவனையும் அந்த இறைவனை அறிந்து கொள்ளும் அறிவை கொடுக்கும் ஞானத்தையும் உயிருக்குள் ஆன்மாவாக இருக்கும் இறைவனையும் அந்த ஆன்மாவை அறிய விடாமல் தடுக்கும் மாயையும் அந்த மாயையை ஆளும் சிவத்தையும் இந்த சிவத்திலிருந்து வரும் சக்தியையும் சிவமும் சக்தியும் சேர்ந்த சதாசிவமூர்த்தியையும் தனக்குள்ளே உணர்ந்து இறைவனை அடையும் வழிகளான ஒலி ஒளி தத்துவங்கள் அனைத்தையும் விளக்கி யாம் வழங்கியதே இந்த திருமந்திர மாலை. திருச்சிற்றம்பலம்.